Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி Banumathi Guru கிச்சனில் அப்படியே எல்லாருக்கும் நாக்கு அப்படியே தண்ணி ஊறுற மாதிரி ஒரு நல்ல தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இந்த தக்காளி ஊறுகாய். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஒரு கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், ஒரு கிலோ தக்காளி நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டேன். செகண்ட் டைமு நல்லா இதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது இது இருக்கட்டும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ஒரு இது வந்து ஒரு பூரா பூரா நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் இப்போ வந்து நான் மிளகா வதக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ தக்காளிக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் செவந்துருட்டும். இது இது நல்லா மொர மொர மொரன்னு ஆகிற அளவுக்கு நல்லா செவந்துடணும். இது பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்துடுச்சு. அந்த எல்லோ எல்லோஷ்லேருந்து நல்லா ப்ரௌனுக்கு மாறிடுச்சு. இப்போது இவ்வளோ மிளகா போட போகிறோம். அதாவது ஒரு பன்னெண்டு நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுறது பேடிகை சில்லி காஷ்மீர் மிளகான்னு சொல்லுவாங்களே, அது ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேன். அது நல்ல ஒரு ரெட் கலருக்கு நல்லா வரும். அதனால் இதை இவ்வளோ தான். நம்ம வெந்தயமும் வதங்கிடுச்சு. மிளகாய் அதில் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். பாருங்க, இதை அப்படியே மிக்சி ஜாரில் யூஸ் பண்ணலாம். இப்போ இது மேலே இது மேலே வந்து தக்காளி கட் பண்ணி போட போகிறோம். அதனால் கொஞ்சம் சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. தக்காளி நல்லா மிக்சி ஜார் எந்த அளவுக்கு பிடிக்குதோ, ஒரு கிலோ தக்காளியும் பிடிக்காது. ஒரு ரெண்டு டைமாக இதை வந்து தக்காளியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இதை வந்து நம்ம இதோடு சேர்த்து தான் தக்காளியும் சேர்த்து தான் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போது இப்போது இதிலேருந்து தக்காளியை நல்லா இந்த காம்பு இந்த இதை வந்து கிள்ளி எடுத்துட்டு நல்லா பழுத்த தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம எப்படி இது மாதிரி நம்ம ஃபுல்லாக நம்ம எல்லாம் டொமேட்டோவை நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு சும்மா பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி ஃபுல்லாக இதை ஃபுல்லாக இந்த ஒரு கிலோ தக்காளியில் இந்த நம்ம நல்லா இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம், வச்சுருக்கேன் பாருங்கள். இது இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இது ஒரு கிலோவுக்கு இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இப்போ நம்ம கடாயை போட்டுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா ஒரு இந்த அளவுக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட். நல்லா கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் நிறைய விட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கு. இதில் நிறைய எண்ணெய் இருந்தால் தான் அது நம்ம ஒரு ஒரு ஒன் வீக் கூட வச்சு கூட சாப்பிட்லாம். இது இதுக்கு கடுகு வருங்க, கொஞ்சம் கடுகு அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இதில் வந்து வேறு எதுவும் கடுகு காய்கறி நல்லா வெடிக்க விட்டுட்டு அதில் வந்து அரைக்கிறதுல வெந்தயம் மிளகாய் அரைச்சிருக்கிறதுனால இதில் கடுகு பெருங்காயம் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. சிம்பிள் ஐட்டம், ஆனால் நல்லா டேஸ்டியான ஒரு தக்காளி ஊறுகாய் இது. கடுகு வெடிக்க விட்டுடலாம், நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சாச்சு. இப்போ வந்து பெருங்காயம், நல்லா பெருங்காயம் ஒரு கோபுரமாக ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு நம்ம இதை என்ன பண்ணுறோம், இதை இதை விட்டோம் அரைச்சது. விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இது பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு இதை வந்து நம்ம லிட்டு போட்டு நல்லா மூ இதை நல்லா கா இது போட்டு மூடி வச்சிடலாம். எப்படியும் நடு நடுவில் ஒரு டைம் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் இது ரெடி ஆகிறதுக்கு ஆகும். தண்ணி சத்தெல்லாம் போய் வெறும் ஆயில் மட்டும்தான் இதில் இருக்கணும். நடு நடுவில் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. நான் நடுவில் ஒரு தடவை கிளறி கொடுத்தேன். இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்களா. இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் அந்த வாட்டர் இது இருக்குது, இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். இன்னும் ஒரு மினிமம்னாலும் மேக்ஸிமம் மினிமம் மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் திரும்பவும் இது ஆக்சுவலாக திறந்து மட்டும் வச்சிடவே கூடாது. ஏன்னா ஸ்டவ் பூரா கொதிக்கிறதெல்லாம் அடித்து ஒரு வழி ஆகிடும். அதனால நம்ம இதை போட்ட உடனே இப்படி வந்து கவர் பண்ணி வச்சுட்டு தான் இதை நம்ம செய்யணும். இல்லைன்னா ஸ்டவ் பூரா எகிரி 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 விழுந்துடும். இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழித்து திரும்பவும் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு.
இதோ கரெக்டாக முடிஞ்சிச்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக தண்ணி அந்த இதெல்லாம் முடிஞ்சு கரெக்டாக ஆயில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து கரெக்டாக முடிஞ்சிருக்கு. வாட்டரே இல்லை பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கரெக்டாக தண்ணி இல்லாமல் வெறும் ஆயில் மட்டும்தான் இருக்கணும். ஆயிடுச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு ரெடியாக ஆகிறதுக்கு. ஒரு கிலோ தக்காளின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். நம்ம கொஞ்சம் குறைஞ்ச குவான்டிட்டி பண்ணிக்கிட்டோம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி டைம். ஆனால் அது செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு நல்ல தோசைக்கு இட்லிக்கு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இட்லி தோசை இதுக்கு போட்டுட்டு சாப்பிட்டோம்னா இது வந்து சூப்பராக இருக்கும். தோசைக்காகட்டும் இட்லி ஆகட்டும் அருமையாக இருக்கும். இது எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் இவ்வளோ எடுத்து சூப்பராக நிஜமாகவே வெறும் வெந்தயம் மிளகா பெருங்காயம் அப்படின்னா கூட ரொம்பவே இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இட்லி சேர்த்து சாப்பிட்லான்ற அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இது மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா இது வந்து மினிமமாக கொஞ்சமான ஒரு பொருள்களை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். ஆனால் வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா டெம்ட் ஆகிற அளவுக்கு தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோ ரெசிபி போட போகிறேன். அது வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.